ஆனா இவர் வந்து எனக்கு அவருடைய பொறுப்பை உணர்ந்து பேசுறாரா, அதை தட்டி கழிக்கிறாரான்னு கேள்வி எழுது தம்பி.
இல்ல, எனக்கு எதிராக ஒரு சதி பின்னப்படுது அப்படின்னு நேரடியாவே முதலமைச்சரை குற்றம் சாட்ட அடுத்து சொல்றாரு, என்னுடைய அரசியல் பயணம் இன்னும் வலிமையாக தொடரும் அப்படிங்கிறதோட அவர் முடிக்கிறார். அப்ப இது ஒட்டுமொத்தமா ஒரு கான்ஸ்பிரசி தியரி, ஒரு சதி அரசியல் தான் நடந்திருக்கு, இதுல இருந்து நான் இன்னும் வேகமா போவேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சொல்றாரு. இதுல இருந்து வேற என்னென்ன விஷயங்கள் நமக்கு புலப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
அவர் வேகமா போட்டாங்க, மின்னல் வேகத்துல போட்டாங்க, அதெல்லாம் யாருமே வேணாம்னு சொல்லல. ஜனநாயக நாட்டை எல்லாருக்குமே உரிமை இருக்குது. அவர் சினிமா நடிகரா இருக்கிறதுனால அரசியல் கட்சி நடத்தக்கூடாதுன்னு இருக்கா, எல்லாம் பண்ணிட்டோம், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல. சதிங்கிறது ப்ரூவ் ஆகணுங்க. social media ல உங்க தொண்டர்களோ உங்க ரசிகர்களோ அல்லது யாரோ மக்களோ சொல்றதை வச்சு, ஒருத்தங்க பேட்டி கொடுக்கறத வச்சு நீங்க அதை சதின்னு முடிவு
இல்ல, விரைவில் உண்மைகள் வெளிவரும்னு சொல்றாரு இந்த வீடியோல, விரைவில் உண்மைகள் வெளிவரும் அப்படின்னு.
இல்ல வரட்டும். நான் சொல்றேன், எனக்கு என்னன்னா இம்பார்ஷியலா அந்த என்கொயரி நடக்கணும், நியாயமா நேர்மையா அந்த என்கொயரி நடந்து யாரு தவறுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணணும். அவங்க நாம யாரு இவங்க போலீஸ் சொல்றதுதான் சரின்னோ அல்லது விஜய் அல்லது அவருடைய தரப்பு சொல்றதோ சரின்னோ நம்ம இப்ப சொல்லக்கூடாது. எல்லாத்துக்குமே டைம் வேணும். இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு நீங்க உடனே ஒரு 24 ஹவர்ஸ்ல 48 ஹவர்ஸ்ல பண்ண முடியாது. அங்கங்க வர கிளிப்பை வச்சு இதுதான் நடந்தது அதுதான் நடந்ததுன்னு சொல்ல முடியாது. நான் என்ன கேட்கிறேன், 8:45க்கு நாமக்கலுக்கு வர வேண்டியவர் 2:30 மணிக்கு பேசினாரு. சப்சீக்வெண்ட்லி நீங்க கரூர்லயும் டிலே ஆகும்னு தெரியுமா தெரியாதா? அவர் பக்கத்துல உள்ளவங்க சொல்ல மாட்டாங்களா? 12 மணில இருந்து கரூர்ல குழந்தைகள், பெண்கள், நம்ம ரசிகர்கள், தொண்டர்கள்லாம் வந்து நிக்கிறாங்க. அவங்க வந்து 8 மணி நேரம் காத்திருந்தா என்ன ஆகும்? அதெல்லாம் அந்த நிலவரம்லாம் அவருக்கு தெரியாதா? லைவ் ஃபுட்டேஜ்லாம் அவருக்கு வராதா? அப்ப அவர் ஏதாவது முடிவு எடுக்க வேணாமா? நம்ம 8 மணி நேரம் ஆகும்னு தெரிஞ்சு போனா அங்க இது மாதிரி நடக்கும்னு அவர் யோசிக்க வேண்டாமா? மதுரை மாநாட்டிலேயே தள்ளுமுள்ளு நடக்கிறது, மேடையை நோக்கி ரசிகர்கள் வந்தாங்களா, அவங்க எல்லாம் பத்தி ஏதாவது பேசினாரா? ஏன் ரசிகர்கள் மேல தொண்டர்கள் மேல கை வைக்காதீங்கன்னு சொல்ற விஜய் அவர் தொண்டர்களுக்கு என்ன அறிவுரை பண்ணியிருக்காரு, என்ன டிசிப்ளின் வந்து அவர் வேணும்னு சொல்லியிருக்காரு? எப்பயாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி பேசியிருக்காரு, அதே மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காரா? நம்ம காரை பின்தொடர்ந்து வராதீங்க, டிசிப்ளினோட கொஞ்சம் ஒழுங்கோட இருங்க, ஒரு ஆர்டரோட இருங்க, மேடையை நோக்கி தள்ளிட்டு வராதீங்க. மதுரையில நடந்திருக்குமா இதை சொல்லுங்க நீங்க. இது ஏன் கரூர்ல நடந்ததுன்னு கேட்கிறாரு. நான் கேட்கிறேன், இது ஏன் திருச்சியில நடந்திருக்க கூடாது? நடந்திருக்கிற வாய்ப்பு இருந்தது, திருவாரூர் நாகையிலுமே வாய்ப்பு இருந்தது. எந்த ஆர்டரையுமே எந்த டிசிப்ளினையும் ஃபாலோ பண்ணனா இது வந்து டிசாஸ்டர் வெயிட்டிங் டு ஹேப்பனுக்கு உலகமே தெரியும். மதுரை மாநாட்டில் 5 நிமிஷம் பேசினா என்ன? இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, நம்ம அரசியல் கட்சி ஆயிட்டோம், பொறுப்போட நடந்துக்கணும், இது மாதிரி நீ தள்ளிட்டு வர்றது, இது மாதிரி கத்துறது, பேச்சை கேட்காம இருக்கிறதுலாம் சரி கிடையாது. நான் சினிமா நடிகர் இல்லை, இப்போ நான் அரசியல் கட்சியோட தலைவர், நீங்க பொறுப்போட நடந்துக்கணும்னு பேசவே இல்லையே தம்பி தமிழ் சார். எப்படி நான் ஏத்துக்க முடியும்? நீங்க வந்து இப்ப திமுகன்னா வந்து ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது சொன்ன மாதிரி தீய சக்தின்னு சொல்லி என்ன பழிய போட்டாலும் அது மக்கள் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறது எந்த விதமான அரசியல் இது? ஆரோக்கியமான அரசியல் இதுதான் நீங்க கொண்டு வர மாற்றமான்னு கேட்கிறேன். நம்மளோட நீங்க வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணணும். நான் என்ன தப்பு பண்ணிருக்கேன், நான் இதை பெட்டரா பண்ணலாம், ஓகே நீங்க கேட்ட இடம் கொடுக்கல, அந்த இடம் பத்தாதுன்னா நீங்க ஏன் நடத்துறீங்கன்னு கேட்கறேன். அவங்களுக்கு 6 இது இருக்குல்ல, நீங்க இன்வெஸ்டிகேட் பண்றீங்கல்ல, இந்த இடம் பத்துமா, எவ்வளவு மக்கள் வருவாங்க, கரூர் எவ்வளவு பெரிய ஊரு, என்ட்ரி பாயிண்ட் எக்ஸிட் பாயிண்ட்ஸ் எப்படி இருக்குது, ஆம்புலன்ஸ் போகுமா, தண்ணி வசதி இருக்கா, நம்ம தண்ணி வசதி ஏற்படுத்தணுமா, அல்லது தொண்டர்களை நிக்க வச்சோமா? எங்க தொண்டர்களை நிக்க வச்சு ஏதாவது ஒழுங்குபடுத்தி ஏதாவது ஒரு போட்டோ காமிங்க, ஏதாவது ஒரு யூனிஃபார்ம் போட்டு இவங்க தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தண்ணி கொடுப்பாங்க, வந்து ஹெல்ப் தேவைப்படுறவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு ஏதாவது பண்ணியிருக்காங்களா அவங்க இந்த மீட்டிங்ல? அவ்வளோ இளைஞர்கள் இருக்காங்களே, எல்லாம் செல்ஃபி எடுக்கிறதுக்கும் அந்த பஸ் பின்னாடி ஓடுறதுக்கு தான் தோன்றுங்களா?
ம்
அவங்க ஒழுங்குபடுத்துறதுக்குலாம் அவங்க வேலையே கிடையாதான்னு கேட்கறேன் நான். அதெல்லாம் நீங்க சீர்படுத்த வேணாமா?
ம்
இதெல்லாம் பண்ணுங்க, கூட்டத்தை ஒழுங்குபடுத்துங்கன்னு.
ம் ம்
அதாவது இது மனித இயல்பு. ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா மற்றவங்களை சுட்டி காமிக்க. நான் வந்து அரசு இயந்திரத்து மேல தப்பு நினைக்கிறேன்.
இல்ல இந்த இடத்துல விஜய் மட்டுமே ஒரு குற்றவாளியாக்குவதற்கான முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப அதிமுக இருந்து இன்னைக்கு என்டிஏ ஹேமமாலினி தலைமையில வந்த குழுல இருந்து எல்லாரும் அரசாங்கத்தை நோக்கி தான் அந்த கேள்வியை திரும்ப திரும்ப எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் பாதுகாப்பு குறைபாடா இருந்தது, ஏன் அந்த இடத்தை கொடுத்தீங்க, இப்ப ஆம்புலன்ஸ் கலாச்சாரம் அப்படின்னு திரு எடப்பாடி சொல்லக்கூடிய வகையில பல விதமான ஒரு முடக்குவதற்கான முயற்சியை வந்து விஜய் நோக்கி பண்ணியிருக்கிறாங்க. அதையும் மீறி இதெல்லாம் நடந்திருக்குன்னா இது எப்படி நாங்க பேசாம இருக்க முடியும்னு விஜய் ஆதரிக்கிறவங்க, அவரை ஆதரிக்காத பாஜக அதிமுக உட்பட எல்லாரும் இதை பேசுறாங்களே, விஜயினுடைய கருத்து தானே அவங்களுடைய குரல்களிலிருந்து வெளியே வந்துகிட்டு இருக்கு. அப்ப அதை நம்ம எப்படி மறுதளிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அவங்களுடைய முதல் எதிரி திமுகங்க. திமுக எதிர்ப்பு தான் பிரதானம். திமுக எதிர்ப்பு இல்லைன்னா அதிமுக தான் கட்சியே கிடையாது. பிஜேபியும் அவங்களுடைய கொள்கைக்கு நாங்க தான் வந்து டயமெட்ரிக்கலி ஆப்போசிட், நாங்க தான் எதிர்க்க முடியும்னு அவங்களும் அதை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்
தமிழ்நாட்டுல கால் ஊறணும்னா திமுக தான் எதிர்த்தாகணும். அவங்க விஜய் வந்து அரசியல ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு கட்சியோட தலைவர் கிடையாது.
ம்
அவரை நம்ம கூட்டணிக்கு கொண்டு வரணும்னு நினைச்சு அவங்க பண்றாங்க.
ம்
இப்ப என்ன அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னது? இந்த பிரஷர் மூலமா விஜய் என்டிஏக்கு வருவாருன்னு நம்புறாங்க. சில பேர் வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இதுல அரசியல் கணக்கு இருக்காதுன்னு என்ன சொல்ல முடியும்? பிஜேபிக்கு என்னங்க தார்மீக உரிமை இருக்குது?
ம்
சரி, மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லுங்க.
ம் ம்.
எவ்வளோ அவங்க ஆள்ற மாநிலத்துல எவ்வளோ இதே மாதிரி ஸ்டாம்பி நடந்திருக்கு. அங்க ஏதாவது இந்த மாதிரி எம்பி குழுக்கள் அனுப்புனாங்களா? அங்கெல்லாம் எல்லாம் ஆர்டரா இருக்கா? வட இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எவ்வளவு வெறுப்பு பிரச்சாரம் தூண்டப்படுது, அதெல்லாம் அங்கெல்லாம் போச்சா இந்த எம்பி குழு? எவ்வளோ கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு இந்தியா முழுவதும். ட்ரையலே இல்லாம 5 வருஷமா ஜெயில இருக்கிறாங்க. அதெல்லாம் பத்தியே கவலைப்படாதா? அதெல்லாம் மனித உரிமை கிடையாதா? இங்க அவங்க குழம்புன குட்டையில மீன் பிடிக்க பாக்குறாங்க.